இப்ப இவர் யாரோட சப்போர்ட்ல இவ்வளோ பெரிய விஷயங்களை சொல்றாரு?
திமுக சப்போர்ட்ல தான் சொல்றாரு. திமுகவுடைய பி டீம் தான் நடிகர் விஜய் அப்படின்னு சொல்லி பல்வேறு கருத்துக்கள். இது எப்படி சொல்றீங்கன்னு நீங்க திருப்பி கேட்டா, கமலஹாசன் சொல்லி ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சாரு. அது வந்து என்னது, மக்கள் நீதி மையமா நிதி மையமா ஏதோ ஒன்று ஆரம்பிச்சாரு.
மக்கள் நீதி மையம்.
அந்த நீதி மையம் முதல் அவங்களுடைய விளம்பரமே வாரிசு அரசியலை ஒழிப்போம், இலவசமாக கொடுக்குற கலர் டிவியை உடைப்போம் அப்படின்னு ஒரு டார்ச் லைட் எடுத்து என்ன பண்ணாங்க, கலைஞர் டிவியை உடைச்சாங்க.
அவர் வந்தோடனே மொதல் விஷயமே எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, எனக்கு நேர் எதிரியா.
ஆமா, கமலஹாசன் என்ன சொன்னாருங்க, இவருக்கு முன்னாடி தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு வந்த நடிகர் கமலஹாசன் அதே தானே சொன்னார். முருகர் கோயில் பிரச்சனையில முத முதல்ல தமிழ்நாட்டில் வேலை தூக்கிக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் வெற்றிவேல் வீரவேல் சொல்லி தமிழ் கடவுள் முருகர் மீது மிகப்பெரிய சிறந்த முருகன் பக்தர் அண்ணன் சீமான் அவர்கள் இதற்காக நிச்சயம் குரல் கொடுப்பார், கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
இப்ப மக்கள் வந்து ரொம்ப அதிருப்தியோட இருக்கிறாங்க இது ஆளுங்கட்சி மேல. ஆனா இப்ப நீங்க சொல்றீங்க ஒரு தமிழன் ஆளணும் இந்த நாட்டை, அப்பதான் அது சரியா வரும் அப்படின்றீங்க. உங்க பார்வையில அந்த தமிழன் யாரா இருக்கிறாங்க?
எங்களை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சிக்கு வரணும் கிடையாது. நாங்க வந்து திமுகவால தான் நாங்க ஜெயிச்சோம்.
அப்படிங்க.
நாங்க தனியா போட்டிட்டோம்னா நாங்க எங்க ஜெயிச்சிருப்போம்?
சரி, நீ மக்களுக்காக யோசிக்கிறேன்னா அந்த பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு மக்களுக்காக நிக்க வேண்டியதானே.
பதவியை விட்டு நாங்க எப்படி போக முடியும்? இது என்ன பேச்சா இருக்கு? கஷ்டப்பட்டு பதவி வாங்குறதுக்கு தான் கட்சியை ஆரம்பித்தோம். வாரிசு அரசியல் இருந்து தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம். அது குறிப்பாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை வந்து வாரிசாக மறுபடியும் முதலமைச்சராக கொண்டு வராங்க எதிர்த்து தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம். எங்களுடைய பதவிக்காக அவர்கிட்டயே போய் சரண்டர் அடைஞ்சு நாங்கள் பதவி வாங்கினோம். அந்த பதவியை தூக்கி போட்டுட்டு நாங்கள் மக்களுக்காக வந்து நிற்கணுமா? என்னங்க இது?
அப்புறம் இப்ப யாரை ஏமாத்துறதுக்காக இந்த நடைப்பயணம்?
உங்களை ஏமாத்துறதுக்கு தான்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
இப்ப விஜய் வந்து அவருடைய கட்சி மீட்டிங் ஒன்றுத்துல சில வாக்குறுதிகளை கொடுத்துருக்கிறாரு மக்கள்கிட்ட. நான் ஆட்சிக்கு வந்தால் வீடு கொடுப்பேன், வீட்டுக்கு ஒரு மோட்டர் பைக் கொடுப்பேன், ஒரு குழந்தையாவது நான் வந்து பட்டதாரி ஆக்கிடுவேன், பெண்கள் பாதுகாப்பாக வெளில போயிட்டு வருவாங்க, தரமான மருத்துவத்தை தருவேன், இப்படியெல்லாம் அவர் சில விஷயங்களை மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுத்துருக்கிறாரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
தேர்தல் நேரங்களில் அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்களுடைய கட்சியை வளர்ப்பதற்காக, அவர்கள் வாக்குகளை பெறுவதற்காக பல்வேறு வாக்குறுதிகள் கொடுப்பது இயல்பான ஒன்று. அந்த வகையில் விஜய் அவர்கள் அதை சொல்லியிருக்காங்க. அதை மக்கள் ஏற்றுக்கிட்டு அவருக்கு வாக்களிப்பார்களா, இல்லை கமலஹாசனை போன்று அவரை நிராகரித்து அவரை திமுகவிலையோ இல்லை அதிமுகவிலையோ போய் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அவங்கள புகழ்பட வைப்பாங்களான்றது பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ இவர் யாரோடைய சப்போர்ட்ல இவ்வளோ பெரிய விஷயங்களை சொல்றாரு?
திமுக சப்போர்ட்டில் தான் சொல்கிறாரு. திமுகவுடைய பி டீம் தான் நடிகர் விஜய் அப்படின்னு சொல்லி பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பொதுமக்களால் பகிரப்படுகிறது, செய்திகள் போடப்படுகிறது. அது உண்மையா இல்லையா அப்படின்னு எப்படி கேட்குறீங்க? இப்போ இது எப்படி சொல்றீங்கன்னு நீங்கள் திருப்பி கேட்டால், கமலஹாசன் சொல்லி ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்தார். அது வந்து என்னது, மக்கள் நீதி மையமா நிதி மையமா ஏதோ ஒன்று ஆரம்பித்தார்.
மக்கள் நீதி மையம்
அந்த நீதி மையம் முதல் அவங்களுடைய விளம்பரமே வாரிசு அரசியலை ஒழிப்போம்,
இப்போ
இலவசமாக கொடுக்குற கலர் டிவியை உடைப்போம் அப்படின்னு ஒரு டார்ச் லைட் எடுத்து என்ன பண்ணாங்க? எந்த டிவி உடைச்சாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? கலைஞர் டிவியை உடைச்சாங்க.
கலைஞர்
அவர் இன்னைக்கு எங்கே இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எங்கே இருக்காரு அவர்? இன்னைக்கு திமுகவுடைய ராஜ்யசபா உறுப்பினர். அப்போ திமுகவை எதிர்த்து தான் பேசி அரசியலுக்கே வந்த கமலஹாசன் அதே திமுக போய் எப்படி ராஜ்யசபா வாங்கிக்கிட்டு அவங்க கூட்டணியில் இருக்கிறாரு?
இல்லைண்ணா,
அப்போ வந்து கமலஹாசன் யாருடைய ஆளு?
இல்லை அவர் அதுக்கு என்ன வார்த்தை சொல்லியிருக்கிறாருன்னா,
அவர் சொல்றது கிட்ட மக்கள் என்ன சொல்றாங்க? அவர் வந்து நான் வந்து இல்லை அப்படின்னு தான் அவர் சொல்லுவாரு. என்ன சொல்றாரு சொல்லுங்க.
இல்லை அவர் என்ன சொல்றாருன்னா, எங்ககிட்ட கூட்டணிக்கு வரவங்களை பார்க்கும்போது மக்களுக்கு எதுவுமே செய்யாம மக்களுக்கு துரோகம் பண்றவங்க கூட கூட்டணி வைக்கிறத விட மக்களோட நலனை கருதி ஆட்சி புரியுறவங்க கூட கூட்டணி வைக்கிறது பெட்டரா இருக்கும்னு தான் நான் இந்த பக்கம் போயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு அவரு.
அப்போ முதல்ல அறிவு இல்லாமல் கருணாநிதி வந்து மக்கள் விரோத ஆட்சி பண்ணாரு, வாரிசு அரசியல் பண்ணாரு அப்படிங்கிறது வந்து பொய்ன்னு சொல்லி திமுகவுக்கு வந்துட்டாரா? இல்லை முதல்ல ஃபர்ஸ்ட் அறிவு இல்லாமல் திமுகவுக்கு எதிராக போயிட்டாரா? இப்போ இவர் வந்து இந்த கருத்தை இன்னைக்கு சொல்றாரு, நாளைக்கு கருத்தை மாற்றி சொல்லுவாருன்னு சொல்ல மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? நேற்று திமுகவுடைய எதிர்ப்பு, இன்று திமுகவுடைய ஆதரவு, நாளைக்கு நடிகர் விஜய் முதலமைச்சராகும்னு சொல்லி விஜய் பின்னாடி கமலஹாசன் போற கூட வாய்ப்புகள் இருக்குல்ல. ஒரு அரசியல்வாதி அவர் ஒரு தவறு செய்து விட்டால் அந்த தவறை சரி செய்யறதுக்கு அவர் ஏதோ ஒரு பொய்யை சொல்லுவார். அதெல்லாம் நம்ம உண்மை நம்ப முடியுமா என்ன? செயல்பாட்டின் மூலியம் தான் தெரிஞ்சுக்கிட முடியும். முதல்ல திமுக எதிர்ப்பு, அதுக்கப்புறம் திமுகவுடைய ராஜ்யசபா உறுப்பினர். இது வந்து 100% உண்மையா இல்லையா? உண்மை. அப்போ அவர் திமுகவுடைய பி டீம் கமலஹாசன்றது உறுதியாயிருது. இதுல போய் விளக்கமே தேவை கிடையாது. அவர் வந்து புதுசா விளக்கம் அவர் போய் சேரும்போது அவரை நம்பியிருக்க ஒரு 4 பேர் அவங்க கட்சியில் நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு சராசரியான விளக்கம் அது.
இல்லை, இப்போ நம்ம கமல்ஹாசன் பி டீம்னு பேச, இப்போ விஜயும் பி டீம்னு சொல்றீங்களே.
கமலஹாசன் போன்று விஜயும் பி டீமாக இருக்கலாம்.
திமுகவுடைய பிடிஎம்மாக இருக்கலாம். அது நம்ம பொறுத்து இருந்தா பார்க்க முடியும்.
இல்லை, அவர் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வந்தோடனே மொதல் விஷயமே எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, எனக்கு நேர் எதிரி அவர்.
ஆமா, கமலஹாசன் என்ன சொன்னாருங்க? இவருக்கு முன்னாடி தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு வந்த நடிகர் கமலஹாசன் அதே தானே சொன்னார். அவர் வந்து திமுகவோட பி டீம் தானே. அதே மாதிரி விஜய் அவர்களும் திமுக எதிராக தான் சொல்றாரு. அப்ப அவர் திமுகவோட பி டீமா இருக்கிறதுக்கு தானே வாய்ப்பு அதிகம். இதான் என்னோட கேள்வி.
சரி.
கொள்கை தலைவர்னு காமராஜர் படத்தை வச்சிருக்காங்க. காமராஜருடைய நினைவுகளுக்கு அவர் ஒரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினாரா? பாத்தீங்களா? அதாவது கொள்கை தலைவர் 5 தலைவர் தான் அவருக்கு. அந்த 5 தலைவர்ல முக்கியமான தலைவர், பவர்ஃபுல்லான தலைவர், ஆட்சி அதிகாரங்கள் இருந்த தலைவர், நேர்மைக்கு தூய்மைக்கு எடுத்துக்காட்டா தலைவர், நீங்க வந்து எங்க ஆட்சியை காமராஜர் மாதிரி தான் நாங்கள் ஆட்சி அமைப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர். அவருடைய நினைவு நாளுக்கு போய் ஒரு மாலை அணிவித்து மரியாதை கூட செலுத்த முடியாத கட்சி தலைவர் தான் விஜய். அப்போ அவர் மேல சந்தேகம் வருது இல்லையா? அவர் திமுக பி டீமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. அதை தான் நாங்கள் சொல்றோம். அவர் யாரோட பி டீம் அது பொறுத்து இருந்ததுன்னு தெரியும். அவருடைய செயல்பாடுகள் மூலம் அவர் திமுக பி டீம் அப்படிங்கிறத நான் உறுதிப்பட சொல்றேன்.
இப்போ தேர்தல் நெருங்குதுண்ணே. இப்போ மக்கள் வந்து ரொம்ப அதிருப்தியோடு இருக்கிறாங்க இது ஆளுங்கட்சி மேலே. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஒரு தமிழன் ஆளணும் இந்த நாட்டை, அப்போ தான் அது சரியாக வரும் அப்படின்றீங்க. உங்கள் பார்வையில் அந்த தமிழன் யாராக இருக்கிறாங்க? யார் வந்தால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு ஆட்சி அமையும் அப்படின்னு உங்கள் கருத்து?
இல்லை, எங்களை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சிக்கு வரணும். அது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் திருமாவளவனாக இருந்தாலும் சரி, அண்ணன் அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, நயினார் நாகேந்திரன் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய கொள்கை. அவங்க தேர்தல் சமயத்தில் எங்க சமுதாயத்துக்கு என்ன பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க? நாடார்களுக்கு 36 சட்டமன்றத்தில் வாய்ப்பு வழங்க வேண்டும் மக்கள் தொகை அடிப்படையில்ங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அப்போ ஒரு கட்சி 30 25 கொடுக்குது, இன்னொரு கட்சி 15 10 கொடுக்குதுன்னா அந்த 25 எங்களுக்கு யார் கொடுக்காங்களோ அவங்கள தான் நாங்கள் ஆதரிப்போம். எங்களுக்கு யார் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அவங்கள தான் ஆதரிப்போம். அதே சமயத்தில் அவர்கள் தமிழராக இருக்க வேண்டும், தமிழகத்தினுடைய மண்ணின் மைந்தராக இருக்க வேண்டும், தமிழ் மொழி மீதும் தமிழர்களுடைய பண்பாட்டு கலாச்சாரம் மீதும் அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இப்போ திருப்பரங்குன்றத்தில் தமிழர்களை, தமிழ் கடவுள்களை அவமானப்படுத்தும் விதமாக செயல்படும் திமுக போன்றவர்கள் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய பார்வை.
இப்போ நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா திருமாவளவனை சொல்லியிருக்கீங்க. அவர் இப்போ திமுக கூட தான் கூட்டணியில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, எதுவுமே அவர் ஒரு குரல் கொடுத்த பாடு இல்லை. இப்போ அவர் தனியாக தெரியலன்னா மக்களுக்காகவாவது ஒரு குரல் கொடுக்கணும்ல.
அவரு இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கனால வாயை திறக்கல. நாளைக்கு திமுக எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்து வை கோபால்சாமி அவர்கள் மாதிரி கடுமையா திமுக விமர்சனம் பண்ணி 234 தொகுதியில போட்டிட்டு 118 தொகுதியில ஜெயிச்சு முதலமைச்சர் வந்தா அவர் ஒரு தமிழர் தானே, அவர் ஏன் வரவேற்க கூடாது?
இல்லை இப்போ அவரை வரவே
இப்போ ஸ்டாலினா திருமாவளவனா அப்படின்னா எங்களுக்கு திருமாவளவன் தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அதுதான் என்னுடைய கருத்து.
அப்படி இல்லைன்னா இப்போ அதுக்கான எந்த முயற்சியுமே எந்த செயல்பாடுமே அவர்கிட்ட இல்லாமல் இருக்கே.
அது இப்போ இல்லை, போக போக வரலாம்.
இப்போ
அவர் வந்து நான் பிரதமர் ஆகிறதுக்கே தகுதி படித்த தலைவர், என்ன ஏன்டா முதலமைச்சர் வரைக்கும் யோசிச்சு பார்க்குறீங்களா சொல்லியிருக்காரு. அதனால போக போக தான் தெரியும். அரசியல்வாதிகள் அரசியல் நிலைப்பாடுகள் ஒவ்வொரு நேரத்திலையும் அவங்களுடைய கால சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறும். அவர் இன்னைக்கு செயல்படலை, இன்னைக்கு முழுக்க முழுக்க திமுகவிற்கு வந்து அவர் ஊதுகுழலாக திமுக அரசாங்கத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிறார். அதே சமயத்தில் அவர் தமிழர், அவருக்கு தமிழர் என்கின்ற பற்று வந்து தமிழ் மக்களுக்காக இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து செய்யும் போது அவரை போன்றவர்கள் முதலமைச்சராக வருவதையும் நாங்கள் ஆதரிக்கிறோம். தமிழர் யாராக இருந்தாலும் நாங்கள் ஆதரிப்போம் அப்படிங்கிறது தான்.
இப்போ நீங்கள் அடுத்து அண்ணன் சீமான் சொன்னீங்க. இப்போ இவ்வளோ விஷயங்கள் வரும்போது அவருடைய குரல் மேலோங்கி கேட்கலையே. குரல் கொடு.
குரல் அவர் ஏற்கனவே பல முறை கொடுத்திருக்கிறார். முருகர் கோயில் பிரச்சனையில முத முதல்ல தமிழ்நாட்டில் வேலை தூக்கிக்கிட்டு Tamil Nadu முழுவதும் வெற்றிவேல் வீரவேல் சொல்லி தமிழ் கடவுள் முருகர் மீது மிகப்பெரிய மரியாதை உள்ளவர், சிறந்த முருகன் பக்தர் அண்ணன் சீமான் அவர்கள் இதற்காக நிச்சயம் குரல் கொடுப்பார், கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
சரி, இப்போ நீங்கள் ஐயா வைகோவை பற்றி ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அது இப்போ அவர் இப்போ இந்த 4.5 வருஷமாக நடந்துட்டு இருக்கிற ஆட்சியை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை. இந்த முழு மது ஒழிப்பை கொண்டு வருவோம்னு அவங்க சொன்னதை அவங்க நிறைவேற்றலை இது வரைக்கும். அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் திடீர்னு நான் வந்து நடைப்பயணம் மேற்கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அதை விட பெரிய
அதாவது அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டு பையனை எம்பி ஆக்கியிருக்காங்க. இவர் வந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார். இவங்க கட்சி சேர்ந்த ஒரு 2 பேருக்கோ 3 பேருக்கோ எம்எல்ஏ பதவி கொடுத்துருக்காங்க. அந்த நன்றி விசுவாசம் காரணமாக இவர்கள் எந்த தவறு செய்தாலும் அந்த தவறை எதிர்த்து குரல் கொடுக்காமல் கூடவே இருந்தார். அதாவது செஞ்சோற்று கலந்திருக்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சயத்தில் வீழ்ந்தார் அடி கருணாங்கிற மாதிரி அவர் அங்கே இருந்தார். இப்போ அவருடைய கொள்கைன்னா அந்த கடன்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு வேணும், டாஸ்மாக் கடைகளை மூடணும் அப்படிங்கிற அந்த பழைய அவருடைய கோரிக்கையை வலியுறுத்தி அவர் நடைபயணம் வராரு. அது திமுகவுக்கு எதிரான நடைபயணம் தான், திமுக வீழ்த்த வேண்டுங்கிற நடைபயணம் தான் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய பார்வையா இருக்கு.
இல்லை. நீங்கள் அப்படி சொல்ல முடியாது, பொதுமக்களோட பார்வைன்னு எப்படி சொல்லுங்க? எங்க உதவிகள்
ஏன்னா அவர் வந்து இப்ப அரசை எதிர்த்து தானே, அதாவது மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் மதுக்கடைகளை திறந்திருக்கக்கூடிய அரசை எதிர்த்து தானே அவர் வந்து அவருடைய கருத்தை வலியுறுத்தி ஒரு நடைபயணம் போறாரு. அப்ப திமுகவை எதிர்க்கக்கூடிய வை கோபால்சாமி அவர்கள் என்ன செய்யறாரு? திமுக தானே எதிர்த்து தானே அவர் போறாரு. திமுக ஆட்சியில் இந்த மாதிரி மதுவினால பல பாதிப்புகள் இருக்கிறது, அப்படிங்கிறது இவ்வளவு நாளாக நம்மளால பேச முடியல, இனிமேலும் பேசாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, எங்களுக்கு அதிக எம்எல்ஏ சீட்டை கொடு, நான் உங்க கூட இருப்போம். இல்லையா இந்த மதுவிலக்கு பிரச்சனையை வச்சே உனக்கு எதிரான நிலைப்பாடை நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிறது அவருடைய பார்வையாக இருக்கும். அவர் ஒரு கட்சி தலைவர் இருக்கும்போது
ஆமாண்ணா, இது இப்போ தேர்தல் டைம் நெருங்குற நேரத்துல தான் நீங்க இதை செய்யணும்னு என்ன இருக்கு அப்படின்னா?
கிடையாது. நாங்கள் வந்து திமுகவால தான் நாங்கள் ஜெயிச்சோம். நாங்கள் தனியாக போட்டிட்டோம்னா நாங்கள் எங்கே ஜெயிச்சிருப்போம்?
சரி, நீ மக்களுக்காக யோசிக்கிறேன்னா தான் அந்த பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு மக்களுக்காக நிக்க வேண்டியதானே.
பதவியை விட்டு நாங்கள் எப்படி போக முடியும்? இது என்ன பேச்சா இருக்கு? கஷ்டப்பட்டு பதவி வாங்குறதுக்கு தான் கட்சி ஆரம்பித்தோம். வாரிசு அரசியல் இருந்து தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம். அது குறிப்பாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை வந்து வாரிசாக மறுபடியும் முதலமைச்சராக கொண்டு வராங்க எதிர்த்து தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம். எங்களுடைய பதவிக்காக அவர்கிட்டயே போய் சரண்டர் அடைஞ்சு நாங்கள் பதவி வாங்கணும். அந்த பதவியை தூக்கி போட்டுட்டு நாங்கள் மக்களுக்காக வந்து நிற்கணுமா? என்னங்க இது?
அப்புறம் இப்ப யாரை ஏமாத்துறதுக்காக இந்த நடைப்பயணம்?
உங்களை ஏமாத்துறதுக்கு தான். இது என்ன ஒரு சந்தேகம்?
அப்புறம் மக்களுக்காக குரல் கொடுக்குறாருன்னு எப்படி சொல்றீங்க? டிஎம்கே எதிர்த்து குரல் கொடுக்க பாக்குறாருன்னு
அவருடைய கோரிக்கைங்கிறது என்ன? அதாவதுங்கம்மா, அவருடைய கோரிக்கை என்ன? பூரண மதுவிலக்கு, டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். அந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கையா இல்லையா?
இது என்னைக்கு அவரு சொன்ன கோரிக்கை நீங்க சொல்லுங்க. இது என்ன, எப்ப அவரு இதை சொல்லிட்டு இருக்காரு?
அவர் கட்சி ஆரம்ப காலத்துல சொல்லிட்டு இருக்காரு, அவர் வந்து நடக்கல. அதே சமயத்துல அவருடைய கோரிக்கையை அவர் விடாம இன்னைக்கு வரைக்கும் அதுக்காக ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாரு.
சரி,
நம்ம வாழ்த்து சொல்லணும் இல்லையா? அதை விட்டுட்டு
எப்படின்னு இந்த 4.5 வருஷம் எங்க தூங்கிட்டு இருக்காரா? அந்த கோரிக்கை மறந்துருச்சா அவருக்கு?
கூட்டணி தர்மங்க, கூட்டணி தர்மம்.
ஏங்க அப்ப என்னதான் நீங்க உங்க பார்வையில மக்கள் ரொம்ப முழுக்க முழுக்க முட்டாள் தானா?
அதை நான் வேற சொல்லணுமா என்ன? அதாவது அவருடைய கோரிக்கை வந்து நியாயமானது, அதை நான் வந்து மாற்றுக்கிறது கிடையாது எனக்கு. ஆனால் நீங்க கேட்குற மாதிரி 4.5 வருஷம் அவர் ஏன் செயல்படலைன்னு கேட்டால் அது அவருடைய பிரச்சனை. நீங்க வந்து அவரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் அவரை கேட்கணும். அவர் வந்து திமுக கூட்டணி இல்லைன்னா அவரால் எம்எல்ஏவாகவோ எம்பியாவோ ஆக முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடில் இருக்கார். இன்னைக்கு அதை எதிர்த்தே அவர் ஒரு நடைபயணம் போறாருங்கிறது வரவேற்கத்தக்க ஒன்று அப்படிங்கிறத நான் சொல்றேன். இவ்வளவு நாள் அவர் பண்ணலைங்கிறது நீங்க வருத்தப்படுறீங்க, இப்பமாவது பண்றாங்களே நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இப்ப இவர் இதை பண்றதுனால என்ன, யாரு ஏதாவது மாறிட போதா?
ஸ்டாலின் பயந்து போய் நாளைக்கு டாஸ்மாக் கடையை மூடுறதுக்கு ஆர்டர் போடுவார் பாருங்க. வைகோபால் சாமி அவர்களுடைய நடைபயணத்தை
நீங்க வந்து நீங்க சொல்றது வந்து இவருக்கு வேணா எக்ஸ்ட்ரா சீட்டு கொடு, இவருடைய சுய லாபத்துக்காக இதை பண்ற மாதிரி தான் இது தெரியுதே கண்டி, இவர் மக்களுக்காக பண்ற மாதிரி இல்லையே.
நாளை, அதாவது வைகோபால் சாமி அவர்களுடைய கோரிக்கையை ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால்
அவருடைய கோரிக்கை என்ன?
பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையை மூடணும். அதை அவர் ஏற்றுக்கல அப்படின்னா திமுக வந்து தொடர்ந்து ஆட்சிக்கு வர முடியாது.
வை கோபால்சாமி அவர்கள் உடனடியாக அவருடைய கூடாரத்தை காலி செய்து கொண்டு அதிமுக கூட்டணியில் போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புரியுதா? அவருடைய நியாயமான கோரிக்கையை நீங்கள் ஏன் இந்த தவறாக நடத்துக்கிறீங்க?
இல்லை இல்லை, இப்போ ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கிற அப்படின்னு சொல்லிட்டா போதுமா?
போதும், அவ்வளோதான்.
அதை செயல்படுத்த வேணாம். அதை செயல்படுத்தலைன்னு இவங்க கேட்க மாட்டாங்க. 4.5 வருஷம் அவங்க கூடவே இருந்து தூங்கிட்டு.
கூட்டணி தருவாங்க. நீங்கள் இது போய் பேசிகிட்டு இருக்கீங்க. கூட்டணிக்காக சில காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது தான் கொள்கையில். குறைந்தபட்ச செயல் திட்டம்னு சொல்லி பிஜேபி கூட கூட்டணி வச்ச திமுக எப்படி இருந்ததுன்றது உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு இந்துத்துவா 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 ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்கிறாங்களா? அன்னைக்கு வந்து இந்துத்துவாவும் கண்ணை மறைச்சி கண்ணில் தெரியல, ஆர்எஸ்எஸ்ன்னு தெரியல. மத்திய அமைச்சர்களே எங்களுக்கு மத்திய அமைச்சர் இடம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களை ஆதரிப்போம்னு சொல்லி ஆதரவு கொடுத்த கட்சி தான் திமுக. அதே போல தான் அண்ணன் வைகோபால்சாமி அவர்கள் முழுக்க முழுக்க திமுக தானே. பேர் தான் மதிமுகன்னு இருக்கே தவிர அவர் 100% திமுக காரர். திமுக செய்யக்கூடிய விஷயங்களை அவர் ஆதரிக்கிறார். இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி மக்களுக்காக அவர் வந்து ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறார்.
அண்ணா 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 ஓகே, நன்றிண்ணே, நன்றி மக்களே.
நன்றிங்க மேடம்.